அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்தோன்னா செய்தித்தாளில் வந்திருக்கு. அது என்னங்கிறது முழுசாக பார்க்கலாம் வாங்க. அரசு நகராட்சி மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்கள் பட்டியல் தயாரிப்பு, டிஆர்பி தேர்வுக்கு விரைவில் அறிவிப்பு அப்படிங்கிற அந்த ரெண்டு நியூஸ் நமக்கு வந்து வெளியாயிருக்கு. டிஆர்பியினுடைய எக்ஸாமுக்கு விரைவில் அறிவிப்பு வரும் அப்படிங்கிறதையும், அதே போல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலியிடங்களின் பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதாவது மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை 50% பதவி உயர்வு மூலமாகவும் 50% இடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி போட்டித் தேர்வு மூலமாகவும் நியமன நடைமுறையில் நிரப்பப்படுது. அந்த வகையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் 200 காலியிடங்கள் இந்த ஆண்டு நிரப்பப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க புதுசாக. அதே மாதிரி அதற்கான அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்டில் போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. காலியிடங்களுக்கான பட்டியல் அப்படிங்கிறது இன்னும் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி TET எக்ஸாமுக்கான அறிவிப்பும் விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி இதிலிருந்து நமக்கு தெரியுது. ஸோ என்னங்கிறத பார்ப்போம் பொறுத்திருந்து. மேலும் இந்த மாதிரி என்ன டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.